அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை, ஏப்ரல் 4 2009 காலை 10 மணி.
கம்லேஷ் பற்றிய கதையில் நாம் நீண்ட நேரம் காலம் தாழ்த்தி இருந்துவிட்டோம். ஆனால் அது முக்கியமானது. நாங்கள் இந்த அளவிற்கு வலியுறுத்துவதைக் கண்டு நீ ஆச்சரியப்படுவது சரியே. ஆனால் அது அவ்வாறுதான் இருக்க வேண்டியுள்ளது. அனைத்தையும் கூறிவிட இயலாது என்பதை நீ நீண்ட காலமாகவே புரிந்து கொண்டிருக்கிறாய். நீ விவேகம் நிறைந்தவள். இவ்வகையான உண்மைகளை முன்னதாகவே வெளிப்படுத்த இயலாது. என் மகளே, உன் இதயத்தை சேவை புரிவதற்கு தயாரான நிலையிலும் விசுவாசம் கொண்டதாகவும் வைத்திரு. உன் விதியை நாங்கள் கவனித்து வருகிறோம். இப்பிறவியில் அது எவ்வளவு சோதனைகள் நிறைந்தவையாக இருந்தபோதிலும், அது தெய்வீக அருளாசிகள் நிறைந்ததாக உள்ளது. இவ்வுலகில் ஒரு பிறவி என்பது என்ன? அது மிகச்சிறிய ஒன்றாகும். அனந்தத்துடன் ஒப்பிடுகையில் மிகவும் சொற்பமான நேரமாகும். தெய்வீக மாட்சிமையை சரணடைவாய், அது நன்மையின் பொருட்டே செயல்படும். உங்கள் இருவரது விதியும் உன் விதியும் இந்த இளைஞனின் விதியும் ஒன்றுடன் ஒன்று பின்னிப் பிணைந்தவை. அது அவ்வாறுதான் உள்ளது. பாபூஜி வேதனை மிகுந்த உன் பாதையில் கூடுதலான ஒரு அடி எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த சந்திப்பின் நல்ல அம்சங்கள் மட்டுமே எதிர்காலத்தில் அது உருவாக்கப் போகும் செயல்களுடன் சேர்த்து நினைவில் கொள்ளப்படும். அவரது எல்லையற்ற அன்பில் நம் இதயங்களை நாம் இணைத்திடுவோம். ஆன்மீக சத்துவம்.